Welcome to Sasi media. So இன்றைக்கி அந்த விஜேஎஸ் உடைய எபிசோட் உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரெண்டு மூணு இடங்களை தவிர நல்லாவே பண்ணிகிட்டு இருந்தார், எல்லாமே சூப்பராக பண்ணியிருந்தார். போன வாரமும் அப்படி தான், இந்த வாரமும் அப்படி தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. ஸோ இன்றைக்கி ரெண்டே ரெண்டு விஷயந்தான், அப்படியே நீட்டி முளைக்கிலாம் பேச வேண்டாம். ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா, இந்த ப்ராங்க் எப்படி இருந்தது, வைல்ட் கார்டு என்ன பண்ணாங்க, அவ்வளோதான். இதை தவிர வேறு எதுவுமே கிடையாது. அதுக்கு அவங்க ஒவ்வொருத்தவங்களுடைய ஒரு கருத்து, அந்த கருத்தில் ரொம்ப பேசப்பட்டதுன்னா அந்த ப்ராங்க்கு. அந்த ப்ராங்க்குக்கு Parvathy க்கு ஒரு ரோஸ்ட் விழுந்தது, எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. சார் நான் குளிக்க போயிட்டேன் சார், நான் இல்லை சார் அப்படின்னா இருந்திருந்தீங்கன்னா என்ன ஆயிருக்குன்னா, நீங்களும் அந்த ப்ராங்க்கில் ஒரு ஆளாக இருந்திருப்பீங்க. என்ன பேசிச்சிருப்பீங்க, நான் நான் இல்லாமல் இந்த வீட்டில் ஒரு பிரச்சனையா அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்கன்னா அங்கே ஒரு போடு போட்டார், அரங்கம் அதிர்ந்தது. அதே போல் அவங்க ஏந்திருக்கும் போதும் அரங்கம் அதிர்ந்தது. அதை வந்து சொல்லலாம். அப்புறம் திவ்யா ஏந்திரிச்சிருக்காங்க, அவங்களுக்கும் திவ்ய இவங்களை தாண்டி மாசான கைத்தட்டல் வந்தது, பார்வை தாண்டி. ஸோ ஓகே அப்படிங்கிறது தான். இன்றைக்கி நிறைய பேருக்கு கானா வினோத்துக்கு எல்லாருக்குமே கொஞ்சம் கைத்தட்டல் வந்ததை பார்க்க முடிஞ்சது. அதில் எல்லாருமே ஒரு கருத்து சொன்னாங்க. அதில் திவாகர் மொக்கம் வாங்கினது தான். எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவர் போய் நின்றுக்கிட்டு, அக்கா அக்கா யார்கிட்ட சாண்ட்ரா கிட்ட, இல்லைக்கா இது வந்து உண்மையாகவே நடந்திருக்கும், வெளியில் தெரிஞ்சால் பிரச்சனை ஆகும் அப்படிங்கிறதுக்காக மூட்டி மூடி மறைச்சிட்டாங்க அப்படின்னும் போது விஜேஎஸ்ஸே கோவப்பட்டார். எங்களுக்கு அறிவு இல்லை பாரு, நாங்கள் பொழப்பு இல்லாமல் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னது. அவருக்கு அந்த புரிதல் இல்லையா இல்லை நடிக்கிறாரான்னு தெரில. ஆனால் அவர் பேச்சை சாண்ட்ரா நம்பி ஆ ஒருவேளை இருக்குமோன்னாங்கல்ல, உண்மையாகவே மேல் மாடி காலியாக இருக்கும் போல் அவங்களுக்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறமேட்டுக்கு சுபிக்ஷா சொன்னதை வந்து ரொம்ப, சார் ஒன்றும் இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை சார், அவங்க வந்து இப்படி பண்ணியிருக்க வேண்டான்னும் போது ஏஞ்சி ஒரே அடை, அப்போ இன்ட்ரெஸ்டிங்காக நீ ஏதாவது பண்ணு, நீ பண்ணு, உனக்கு தான் தெரியும்ல, நீ பண்ணி காட்டு அப்படின்னாரு. ஒன்றுமே பேச முடியல, அமைதியாக உட்காந்தாச்சு. அதுக்கப்புறமேட்டு வந்து விக்கல்ஸ் விக்ரம் ஓவர் நடிப்பு சார், எனக்கெல்லாம் எம்பாரிசிங்காக இருக்குது. ஆ நீயும் கண்டென்ட் கொடுக்க மாட்ட, கண்டென்ட் கொடுக்குறவனையும் நீ சொல்லுவியா, அவனாவது ஏதாவது பண்ணா நீ என்ன பண்ண, இருந்த மேனேஜர் பதவியை தூக்கி போட்டு போன, என்னத்தை சொல்கிறது போங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கனி கனி பேசும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனியை வந்து சம்மந்தமே இல்லாமல் பலி கொடுத்தாரோ, இந்த இந்த இதுலேயே அவங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கனி நீங்கள் விளையாடுங்க, ஓப்பன் அப் ஆகி வெளில வாங்க அப்படிங்கிறாரு. அந்த அம்மா ஒழுங்காக தான் போன வாரம் விளையாண்டுக்கிட்டு இருந்தது, ரைட்டா? குருபீசம் பண்ணி அது ஒரு கேம் ஆனிச்சு, அதையும் அடித்து உடச்சி விட்ட. இப்போ இந்த மாதிரி பண்ணும்போதும் பண்ணுறீங்க, என்ன பண்ணுவாங்க அவங்க? ஒன்று என்ன வாழை விடு, இல்லை சாவை விடு, நடுக்கு நடுவில் நிற்க வைக்காத அப்படிங்கிறத கேட்கறது தப்பே கிடையாது இல்லை கனி.
அவர் ஏதேதோ பேசிக்கிட்டு இருக்கார். போன வாரம் குருபீசத்தை எதிராக பேசி கேமை கெடுக்கிறாங்க. நீங்கள் இந்த வாட்டி கொஞ்சம் அவங்க பேசுகிறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து போல்டாக பேச போல்டாக பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க. நீங்கள் ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் விட்டுட்டாங்க அப்படிங்கிறது தான் கனியை அடித்தது தப்பு. அதுக்காக கனியோடைய ஆதரவாளன்னு என்ன சொல்லிட வேண்டாம், சம்மந்தமே இல்லாமல் அடித்த மாதிரி இருந்தது. சரி, இப்படி எல்லாமே சொன்னதுக்கு அப்புறமேட்டுக்கு அவர் வந்து ரிவீல் பண்ணுறாரு, இது ப்ராங்க் தான் அப்படின்னோடனே எல்லாம் டென்ஷன் ஆகுறாங்க. டென்ஷன் ஆகி ஒவ்வொருத்தவங்க ஒரு கருத்து சொல்ல ஆரம்பித்தாங்க. அதில் கானா வினோத்து கட்டக்கிளியை கொடுங்க, நான் அடிச்சுட்டு ப்ராங்க்குன்னும் போது நிறுத்து, அது பேசாத அப்படின்றது கரெக்டு. வன்முறைக்கு வன்முறை தீர்வாகுது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதை அந்த இடத்துல அவர் பதிவு பண்ணது சூப்பராக இருந்தது, அதை நான் பாராட்டி ஆகிறேன். அதுக்கப்புறமேட்டுக்கு ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு கருத்தை சொன்னாங்க. சாண்ட்ரா வந்து அழுதது அதெல்லாம் கரெக்டாக தான் இருந்தது. ஆனால் இவனுங்க மூணு பேரும் பாருங்கள், பிரவீன் சொல்கிறான், சார் என்னுடைய நடிப்பு ஸ்கில் இங்கே பார், ஏதாவது போய் ஆடிஷனில் கலந்து பண்ணு கலந்துக்க, வேறு ஏதாவது நடிப்பு நடிகனாவு, அது சூப்பர். பிக் பாஸ் வீடு நடிப்பு சார்ந்த இடம் கிடையாது, ஓகேவா? இது ஒரு கேம், நீ எப்படி ஒரு பிரச்சனையை அணுகிற அப்படிங்கிறது தான் இங்கே, ஓகேவா? நான் நடிப்புக்காக பண்ண தத்ரூபம் பண்ண, நீங்கள் நல்லா பண்ணீங்க, நானே வந்து பாராட்டுறேன், அது சூப்பராக தான் இருந்தது. ஆனால் பங்கமாக மாட்டிக்கிட்டிங்கன்னா ஒத்துக்கணும் இல்லையா? என் நடிப்பு திறமெல்லாம் போட்டுக்கிட்டு நிற்கக்கூடாது, ஓகேவா? அதுதான் அது அது அந்த மாதிரி பண்ணதுக்கு தான் அனுப்பி விட்டாங்கல்ல உன்னை. இப்போ அவர் சீக்ரெட் ரூமில் இருக்கிறதா சொல்கிறாங்க. இதுலேயும் இன்னொரு பிரச்சனை இருக்குது, நான் சொல்கிறேன். இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு வந்து ஒயில் கார்டு என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்கும்போது இவனுங்க எல்லாமே அந்த காண்டை தான் பதிவு பண்ணாங்க, ஓகேங்களா? வீட்டுக்குள்ளே மாற்றம் வந்தது. இந்த வாரம் நிறைய பேர் ஓப்பனாக போய் துஷார் வெளியில் வந்திருக்கான்னா திவ்யா தான் காரணம்னு விஜேஎஸ்ஏ சொல்கிறாருல, துஷார் இவ்வளோ பேசியிருக்கான்ல இன்னைக்கு, அப்போ அவங்க தான் காரணம். ஆனால் திவ்யாவிட்ட கேள்வி கேட்கும்போது அவங்க ஒரு மாதிரி பிஹேவியர் பண்ணாங்கல்ல, அது எனக்கு என்னமோ சரியாக தப்பானே சொல்ல தெரியல. எனக்கு அதை பார்க்கும்போது ஃபஸ்ட்டு சீசனில் ஓவியா அப்படி தான் இருப்பாங்க. ஏதாவது ஒன்று பேசினா அவங்களோட பிரச்சனை வந்து வேற எங்கேயாவது போயிட்டு கமலஹாசனே கேட்கும்பொழுது மறந்துடுவாங்க. ஆனால் கமலஹாசன் இவ்வளோ ஆட்டிடியூட் காட்ட மாட்டார் விஜய் சேதுபதி மாதிரி, என்னாச்சுன்னு தான் கேட்பார். அவங்க எல்லா இடத்துலையுமே அதான் பண்ணுறாங்க, உண்மைதான். பேச வந்தால் திரும்பிட்டு போகிறது கண்டென்ட்டுக்காக பண்ணுறாங்களா, மேபி ஏதாவது ப்ராப்ளமாக ரொம்ப ஷார்ட் அவுட் இதாகி கத்த ஆரம்பிக்கிறது, இதெல்லாம் பார்க்கலாம், போக போக பார்க்கலாம். ஆனால் அவங்களுக்கு ஆதரவு வெளியில் நிறையா வந்திருக்கு. இன்னொன்று சொல்லவா, ஒரு ஃபோட்டோ ஒன்று பார்த்தேன். விஜே அந்த விஷால் இருக்கான்ல, போன வாட்டி மிச்சல் தின்னுட்டு இருந்தார்ல, சாரி அந்த நான் அப்படி பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனால் வாயில் வருது அவன் இவன்னு திருத்திக்கணும் முதல்ல. விஷால் இருக்கார்ல அவர், விஜே Parvathy, திவ்யா மூணு பேரும் கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் கிரிக்கெட் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை ஒரு ஃபோட்டோவே எடுத்து போட்டிருக்காங்க. சோஷியல் மீடியாவில் அனல் பறக்குது. நான் அன்றைக்கி அதை ஒரு கண்டென்ட்டாக போடணும்னு நினச்சேன், அதுக்குள்ளே வேலைகள் நிறையா இருந்தது, அதனால் விட்டுட்டேன். கண்டிப்பாக நாளைக்கு அதை போடுவோம் அப்படிங்கிறது தான். கைஸ், நான் இந்த டைமில் எப்போவுமே வந்து ரிவ்யூ போடுறது கிடையாது. அன்சீன் நைட்டில் என்ன நடக்குது, பத்தரைலேருந்து ஒரு மணி ஒன்றரை மணி வரைக்கும் என்ன நடக்குது அப்படின்னு போடுவேன். இன்றைக்கி அதுதான் கிடையாதுல்ல, அதனால தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். சரி, இப்படி ஒவ்வொருத்தவங்களையும் ரோஸ்ட் பண்ணிட்டு கடைசியாக வந்து இவங்ககிட்ட பேசுகிறேன், பிரஜன்ட்ட. பிரஜன் வந்து நீங்கள் சாண்ட்ரா நீங்கள் ரெண்டு பேரும் தனித்தனி ஆள் தான், ஒன்றும் கிடையாது, நீங்கள் வந்து இங்கே கண்டஸ்ட்டாக வந்துட்டீங்கன்னா தனியாக விளையாடுங்கன்னு சொன்னது கரெக்டாக இருந்தது. அதை அவர் புரிஞ்சிக்கணும். ஏன்னா பயப்படுறாங்க எல்லாம், சாண்ட்ராட்ட போனால் பிரஜன் வருவாரோ அப்படின்னு. அதே போல் அவர் மிரட்டினதுக்கும் கேட்டிருக்கணும். இவர்கிட்ட போயிட்டு அமித்துக்கிட்ட என் ஒய்ஃபுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நானே பார்க்காத, அதை நீ சொல்லியிருக்கக்கூடாது, அதை கேட்டிருக்கலாம், பார்க்கலாம். அதே போல் ஒயில்ட் கார்டு சே சேவ் பண்ணார்ல, ஒயில்ட் கார்டுன்ற பாருங்க எவிக்ஷனில், அது நல்லா தான் இருந்தது. எஃப்ஜே முதல்ல சேவ் பண்ணதுக்கு வந்து நிறைய பேர் பொங்கிக்கிட்டு இருக்காங்க. ஒன்றும் கிடையாது, கேமை மாற்றுறது தான், ஓகேங்களா. அது அது அவன் வெளியில் வருவான். போன வாரம் அமைதியாக உட்காந்து வந்து தைரியமாக வெளில வந்து ஒரு கேம் ஆடுவான்றது தான், வேறு ஒன்றுமே கிடையாது. இப்படியே மாற்றி மாற்றி போட்டது. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து Parvathy லாம் உட்கார வச்சது கரெக்டு தான், அவங்களுக்கு உண்மையாகவே ஓட்டு கிடையாது தான், அந்த லிஸ்ட்டில் அவங்கள உட்கார வச்சது கரெக்டு தான். பட் கானா வினோத்துக்கு வரும்போது ஒரு கைத்தட்டல் ஒன்று வந்தது பார்த்தீங்களா, அங்கே கானா வினோத்து எல்லாருமே புரிஞ்சிருப்பாங்க, எஃப்ஜேவோட கானா வினோத்துக்கு தான் ஓட்டு அதிகம், விஜேஎஸ் வந்து மாற்றி சேவ் பண்ணுறான்றது புரிஞ்சுக்குவாங்க. நமக்கே தோணும் போது அவங்களுக்கு தோணாதா? அதெல்லாம் அதெல்லாம் ஒரு கேம் ட்ரிக்கு தானே தவிர ஓவராக எடுத்துக்க வேண்டாம். அதாவது எண்ட் ஆஃப் the டே நமக்கு பிடிச்ச ஒருத்தவர் தான் டைட்டில் வின் பண்ணுவார், அவ்வளவுதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ இதெல்லாம் பண்ணிவிட்டு கடைசியில் துஷார், ஓகே துஷார் உன்னுடைய வெளியுள்ள வாழ்க்கைக்கு ஆல் the best தான் சொல்ல தோணுது. துஷார் போனதுக்கு அறாரால் தாங்கிக்க முடியல, அடுத்த வாரம் நீதாம்மா போக போகிற, அவசரப்படாத, ஒரு வாரம் தானே எங்களுக்காக இருந்துட்டு போ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. துஷார் அந்த அது கிடைச்ச ஒரு பிளாட்ஃபார்மை ரொம்ப வேஸ்ட் பண்ணிட்டு போனார் அப்படிங்கிறது தான். அடுத்த தடவை இன்டர்வியூக்கு எடுக்கும்போது கரெக்டாக கேட்டு எடுங்க அப்படிங்கிறது தான். உங்கள் நேரத்தையும் மக்கள் நேரத்தையும் வீணடிக்காதீங்க. ஏன்னா அவர் உள்ளுக்குள்ளே பண்ண விஷயங்கள் எல்லாமே தெரியும், இனிமேல் அதை பேசக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணமும், ஓகேங்களா. ஒரு பெரிய வாய்ப்பை இழந்துட்டு தான் அவர் போகிறாரு. அந்த வாய்ப்புக்காக அவர் வந்து ஈஸியாக வந்துட்டாரோ அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சே தவிர, இப்போ Parvathy யை வந்து இவ்வளோ வன்மங்கள் கொட்டுறாங்க, அவங்க கடைசியில் அழுதாங்க, அது ஒரு ட்ராமா தான். கைஸ் ஒன்று ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், Parvathy Love கண்டென்ட் தான் கொடுக்க சொல்கிறாங்க. அதாவது பிரியங்கா வழியாக அவங்களுக்கு வந்த செய்தியும் அதுதான், என்னென்னா நீ நல்லா தான் அடல்ட் கண்டென்ட் போகாமல் Love பண்ணு அப்படின்னு பிரியங்கா சொல்கிறாங்க. விஜேஎஸ் என்ன சொல்கிறாரு, உங்கள் வீட்டில் உள்ளதை நீங்கள் பார்த்துங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை சொல்லுங்கள் உங்கள் அம்மாட்ட, நீங்கள் பண்ணுறது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு விட்டு கொடுத்தது எல்லாமே வந்து விஜே Parvathy யே Love Kamarudin உம் Love கண்டென்ட் போகணும். ஏன்னா Love கண்டென்ட் இந்த எந்த சீசனுமே ஒழுங்காக ஒர்க் அவுட் ஆகலை, அதனால் இதை கொண்டு போய் கொஞ்சம் பெருசாக ஏதாவது கொண்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக ட்ரை பண்ணுறாங்களாம். ஸோ அந்த கன்றாவியை நம்ம பார்த்து தான் ஆகணும். சரி, நான் சொன்ன அந்த பாயிண்ட்டை சொல்லிடுறேன். விஜே Parvathy இப்போ இருக்கான், திவ்யா ஒரு வாரம் வந்து ஆகுது, சாண்ட்ரா அவங்க ஒய்ஃபோட வந்து க பிரஜன்லாம் அடி வாங்கிட்டு இருக்காருல்ல. ஸோ எல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களெல்லாம் அந்த நிலைமையை புரிஞ்சு அங்கே வந்து ஒரு கண்டென்ட் தர்றாங்கல்ல, அவங்களுக்குன்னா அடி வாங்கணும்னு அர்த்தமா? அமைதியாக உட்காரலாம்ல, Parvathy யோ தி திவ்யாவையோ அமைதியாக உட்காரலாம்ல, ஏன் உட்காராம வரலாம்? வாங்கின காசுக்கு வேலை பார்க்கறது தான், அதுக்கு தான் உண்மை, ஓகேங்களா. அதுக்கு தான் சில நேரங்களில் திவ்யா Parvathy யை நம்ம வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவனா அவன்லாம் சேஃபாக போகிறான் பாருங்க காசு வாங்கிட்டு. இப்போ Parvathy அவங்களும் உட்காந்துட்டா என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
திவ்யாவும் உக்காந்துட்டா அப்படிங்கிறது தான். அந்த வாய்ப்பை இழந்துட்டு தான் அவர் போகிறாரு. பட் அதில் நமக்கு எந்த வருத்தமும் கிடையாது. அவர் வெளி வெளியுட வாழ்க்கையில் போய் பெரிய அளவில் அவர் வரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. ஏன்னா இனிமேல் அவரை பற்றி நம்ம பேச போகிறது கிடையாது. இருக்கும்பொழுதே நம்ம அவரை பற்றி பேசலை. ஆனால் என்னென்னா இந்த வாரம் தான் கொஞ்சம் ஓப்பன் அப் ஆகி வெளில வந்தான் அப்படிங்கிறது தான். ஸோ வேறு ஒன்றும் கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம இந்த டைமில் நான் திரும்பவும் சொல்கிறேன், ஒன்று ஒன்றரைக்கெலாம் வந்து நான் மிட் நைட்டில் வந்து நைட்டில் என்ன நடந்தது அப்படிங்கிற பத்தரை எபிசோடு முடியுது இல்லையா, அதுலேருந்து ஏன்னா எல்லா லீவு ரிவ்யூ வரும், அப்போ வந்து ரிவ்யூ பண்ண வந்துடுவாங்க. அந்த ஸ்பேஸ் சும்மா தானே இருக்குது, அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த டைமில் என்ன நடந்ததுலேருந்து அப்படியே ஆரம்பித்து ஒரு ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்கி போட முடியல, நாளைக்கு வந்துடும், அதை நாளைக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.